வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உடுமலை ஊராட்சி ஒன்றியம் போடிப்பட்டி ஊராட்சி நிர்வாக செயல்பாடு தொடர்ந்து குளறுபடியாக இருப்பதாக ஊராட்சித் தலைவர் சவுந்தரராஜன் மீது வார்டு கவுன்சிலர்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் கூறினர். இதையடுத்து போடிப்பட்டி ஊராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் வரை ஊராட்சி நிர்வாகத்தின் செலவினங்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதில் ஊராட்சி நிதியில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளில் குளறுபடி, வரிகளை பிடித்தம் செய்யாதது, ஜிஎஸ்டி எண் இல்லாத இனங்களுக்கு தொகை வழங்கியது உள்ளிட்ட முறைகேடுகள் கண்டறியப்பட்டன. இது தொடர்பாக வார்டு கவுன்சிலர்களின் கருத்து கேட்புக் கூட்டம் போலீஸ் பாதுகாப்புடன் ஊராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கவுன்சிலர்கள் தங்களின் கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பித்தனர். இதையடுத்து குளறுபடிக்கு காரணமான ஊராட்சித் தலைவர் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் என கவுன்சிலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
கரூர் மாவட்டம் தம்மநாயக்கன்பட்டி கிராமத்தில் லட்சுமி கார்டன் மில் உள்ளது. இங்கு வங்கதேசத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பாஸ்போர்ட், விசா இல்லாமல் பணியாற்றி வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கரூர் இன்ஸ்பெக்டர் முத்துக்குமார் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். கடந்த ஆறு மாதங்களாக மில்லில் வேலை செய்த வங்கதேசத்தவர் ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். மில் நிர்வாகத்திடம் விசாரணை நடக்கிறது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே பால் மராலிஸ் பகுதிக்கு அரசு பஸ் இயக்கப்பட்டது. இந்த பஸ்ஸை நம்பி சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த நானூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள், தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளனர். கடந்த இருபது நாட்களாக காலை ஒன்பது மணிக்கு இயக்கப்பட்ட பஸ் திடீரென நிறுத்தப்பட்டது. இதுகுறித்து புகார் தெரிவித்தும் தீர்வு காணவில்லை. இதனால் பயணிகள் சிரமத்திற்குள்ளாகினர். இதையடுத்து சிஐடியு மாவட்ட செயலாளர் வினோத், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தாலுகா இடை கமிட்டி செயலாளர் இளங்கோ தலைமையில் பொதுமக்கள் பஸ் டெப்போ வந்தனர். அங்கு போக்குவரத்து மேலாளர் இல்லாத நிலையில் பஸ் விட கோரி டெப்போ முன்பு தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மக்கள் கூறுகையில், காலை நேரத்தில் இயங்கி வந்த அரசு பஸ் நிறுத்தப்பட்டதால் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல வேண்டியுள்ளது. தொழிலாளர்களும் பணிக்கு நடந்தே செல்கின்றனர். இப்பகுதி மகளிருக்கான விடியல் பயணமும் இல்லை. பணம் செலுத்தி பஸ்ஸில் பயணம் செய்த அரசு பஸ்ஸும் நிறுத்தப்பட்டுள்ளது என்றனர். டெப்போ வந்த மற்ற அதிகாரிகள் தர்ணாவில் ஈடுபட்டோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து பஸ் இயக்க உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
அந்த ஒரே பஸ் தான் வருது. அப்ப பால்மராலிஸ்ல இருந்து நாலு அஞ்சு ஊருக்காரங்க நாங்க அந்த ஒரு பஸ்ல தான் வரோம். அப்ப ஏன் அந்த ஒரு ஒரு ஊருக்கு வர பஸ் நீங்க அனுப்பலாம்ல?
அதாங்க வெள்ளிக்கிழமை
பால்மராலிஸ்க்கு வர
பாருங்க சார், ஒரு மருத்துவமனைக்கு போறாந்தாலும் ஸ்கூல் பிள்ளைங்க வர்றது, வேலைக்கு போறது, ஒரு அத்தியாவசிய ஆஸ்பத்திரி போறது எல்லாமே அந்த பஸ் நம்பி தான் இருக்குது. இது கரெக்டா வந்து நல்லா அந்த ஃப்ரீ டிக்கெட் கூடி லேடிஸ் ஃப்ரீ டிக்கெட் கூடி எழுதி கொடுத்தோம். அது கூடி ஃப்ரீ டிக்கெட் அலோவ் பண்ணல. அந்த பஸ்ஸாவது வரணும் இல்லைங்களா அந்த டைமுக்கு. இப்ப அதை விட்டுட்டு அந்த பஸ் நிறுத்திட்டு இருபது நாள் நாங்க அவதிப்பட்டுருக்கோம்.
இல்ல உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வண்டி
என்ன சார் பண்றோம்? நாங்க ட்ரை பண்ணட்டுமா?
இல்லைங்க, அதாவது ஒரு மேனேஜர் வந்து நான் வெள்ளிக்கிழமை வண்டி அனுப்புறேங்கிறார். மத்த பிரச்சனை
சிங்கிள் அதை ஒரு பெரிய பஸ்ஸை விட்டுட்டு எங்களுக்கு அந்த பால்மரா பஸ்ஸை நீங்க மாத்தி விடலாம்னு அந்த பஸ் வர வரைக்கும் இருபது நாளா நாங்க பாதிக்கப்பட்டிருக்கல சார்.
இல்ல ஆர்ச்சர்டுக்கு இல்ல இல்ல ஆர்ச்சர்டுக்கு பெரிய வண்டி போகாது.
சரி,
அதனால அதாவது பெரிய வண்டி போகாதுன்னு
ஏன் குன்னூர் டு குன்னூர் சிங்கிள் பஸ் ஓடிட்டு இருக்கு.
சரி, ஓகே, இருங்க சார், ஏதோ பேசுறாரு.
சிங்கிள்
வந்துட்டு இருந்தது சரிங்களா? இப்ப அந்த சின்ன வண்டி நாலு வண்டி வந்து பாடி ஒர்க்குக்கு வேற கரூருக்கு போயிருக்கு. அதனால வந்து இங்க ஓட்டுறதுக்கு வந்து சின்ன வண்டி இல்லை சரிங்களா? அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு சின்ன
இல்ல இல்ல, பேசுங்க சார். பிஎம் அப்புறம் பேசிக்கலாம் சார்.
அதுக்கு அந்த சின்ன பெரிய வண்டி போறதெல்லாம் எங்களுக்கு தேவை.
எங்க ஊர் பஸ் விட்டா போதுங்கிறாரு.
இல்ல ஒரு நிமிஷம் இல்ல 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 இருக்கு ஐயாயிரம் இப்போ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மோரார்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சமீர் அகமது. இவர் சமீர் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என்ற பெயரில் நிதி நிறுவனம் மற்றும் நகைக்கடை நடத்தி வந்தார். இந்த நிறுவனத்தில் ஒரு லட்சம் முதலீடு செய்தால் மாதம் பனிரெண்டாயிரம் வட்டி தருவதாக அறிவித்தார். இதை நம்பி ஏராளமானோர் பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்தனர். ஆனால் வாடிக்கையாளர்களுக்கு வட்டி மற்றும் அசல் தொகையை தராமல் சமீர் இழுத்தடிப்பு செய்து வந்தார். வாடிக்கையாளர்கள் நெருக்கடி கொடுத்ததால் சமீர் தலைமறைவானார். சென்னையிலிருந்து அவரை வாடிக்கையாளர்கள் கண்டுபிடித்து விழுப்புரம் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் ஒப்படைத்தனர். இன்ஸ்பெக்டர் ரேணுகாதேவி தலைமையில் போலீசார் மூரார்பாளையம் வந்தனர். சமீரின் நகைக்கடை மற்றும் நிதி நிறுவனத்திற்கு சீல் வைத்தனர். விசாரணை நடந்து வருகிறது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே நான்சச் எஸ்டேட் பகுதியில் செல்வம் என்பவரின் பெட்டிக்கடை மற்றும் வீடு ஒன்றாக உள்ளது. இவர் குடும்பத்தினருடன் இன்று காலை குன்னூர் மார்க்கெட் வந்தார். வீட்டில் முதியவர் ஐயாக்கண்ணு என்பவர் மட்டுமே இருந்தார். வீட்டில் புகை வருவதை அறிந்த தொழிலாளர்கள் அவரை மீட்டு வெளியே அழைத்து சென்றனர். அங்கு வந்த தீயணைப்பு நிலைய அலுவலர் குமார் தலைமையிலான குழுவினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். வீட்டிற்குள் இருந்த இரண்டு சமையல் கேஸ் சிலிண்டர்கள் வெளியே கொண்டு வரப்பட்டது. தீ விபத்தில் வீடு மற்றும் கடையில் இருந்த ரொக்கம் மற்றும் பள்ளி சான்றிதழ்கள் உட்பட அனைத்தும் தீக்கிரையானது. கொலக்கம்பை போலீசார் விசாரிக்கின்றனர். பொருட்கள் இழந்த குடும்பத்தினருக்கு அரசு நிவாரணம் வழங்கி புதிய சான்றிதழ்களை பெற்றுத்தர வலியுறுத்தினர்.
சிலிண்டர் சிலிண்டர் இங்க இருக்குது. ஆ ஐயா கொஞ்சம் வேற சிலிண்டர் இருக்குங்களா உள்ள?
சார், வேற உள்ள ஒண்ணு இருக்கு, யூஸ் பண்ணிட்டு இருந்தது அது.
உள்ள தெரியுதா?
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழைகளால் தொடர்ந்து விவசாயம் பாதிக்கப்பட்டு வருகிறது. காலநிலை மாற்றத்தால் உலகமே பேரழிவை சந்திக்கிற நிலையில் முதலில் காவிரி டெல்டாவில் விவசாயம் முதல் இலக்காக பாதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விவசாயம் செய்து மகசூல் இழப்பை சந்திக்கிற விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டத்தை சட்டமாக கொண்டு வந்து தேசிய வேளாண் காப்பீட்டு நிறுவனம் என்கிற ஒரு திட்டத்தையே அறிமுகப்படுத்தி அதன் மூலம் காப்பீடு செய்யப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் மத்திய அரசு மேம்படுத்தப்பட்ட பிரதமர் காப்பீட்டு திட்டம் என்கிற பெயரில் இருபது கார்ப்பரேட் நிறுவனங்களை அந்நிறுவனத்தில் அனுமதித்து விவசாயிகள் என்கிற பெயரில் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டில் மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாயை கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்வதற்கு வழிவகுக்கிறது. பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டை அறுவடை ஆய்வறிக்கையில் கணக்கீடு செய்யாமல் தற்காலிக பணியாளர்கள் மூலம் அறுவடை ஆய்வறிக்கை மேற்கொண்டு காப்பீட்டு நிறுவனங்கள் தனது விருப்பத்திற்கு இழப்பீட்டை நிர்ணயம் செய்து மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய வேளாண் காப்பீட்டுக்கான பிரீமிய தொகை முழுமையும் தவறான வகையில் அபகரிக்கிறார்கள். காவிரியின் குறுக்கே ராசிமணல் அணை கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்த கருத்தோடு அதனை நிறைவேற்றுவதற்கு முன்வந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசின் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களும் இந்த திட்டம் சாதகமான ஒன்று, இதை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சர் அமெரிக்க சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதுவரையிலும் அந்த திட்டம் குறித்து முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. இந்த நிலையில் பிரதமரை சந்திக்கிற போது ராசிமணல் அணை கட்டுவதற்கான அனுமதியை அவர் கோரி பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியிலிருந்து டிப்பர் லாரியில் எம்சாண்ட் ஏற்றிக்கொண்டு டிரைவர் நாகேந்திரன் மதுரை உசிலம்பட்டிக்கு வந்தார். இன்று காலை எட்டு நாற்பது மணி அளவில் உசிலம்பட்டி அருகே செட்டியப்பட்டி வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்த லாரி ரோட்டோரம் பயணிகளை ஏற்றிச் செல்ல நின்றிருந்த இரண்டு ஆட்டோக்கள் டூவீலர்கள் மீது மோதி சிவா என்பவரது வீட்டிற்குள் புகுந்து விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் ஆட்டோ டிரைவர் நாற்பத்தைந்து வயது விமல் ராஜா பலியானார். அவ்வழியாக நடந்து சென்ற மாற்றுத்திறனாளி நாற்பத்தி எட்டு வயது விஜயகுமார் லாரியின் அடியில் சிக்கினார். ஆட்டோவின் அருகில் நின்றிருந்த தவராஜா, அவரது மகள் பள்ளி மாணவி ஜெசிகா, மலைராமன், அறிவழகன், மலைராஜா ஆகியோர் காயமடைந்தனர். லாரியின் அடியில் சிக்கிய விஜயகுமாரை போலீசார், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் எம்சாண்ட் மணலை அகற்றி ஒரு மணி நேரம் போராடி மாற்றுத்திறனாளியை மீட்டனர். உசிலம்பட்டி தாலுகா போலீசார் விசாரிக்கின்றனர்.
புதுச்சேரியை சேர்ந்த பிளஸ் ஒன் படிக்கும் சிறுமி இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தி வருகிறார். இவருடன் இன்ஸ்டாகிராம் வாயிலாக அறிமுகமான நபர் சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பின்பு ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவரது அந்தரங்க வீடியோக்களை அனுப்பியுள்ளார். சிறுமியையும் நிர்வாணமாக வீடியோவில் தோன்றுமாறு மிரட்டியுள்ளார். இதுகுறித்து சிறுமி தனது தாயாரிடம் கூறினார். அதிர்ச்சியடைந்த தாயார் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணையில் சிறுமியை மிரட்டியது மதுரையைச் சேர்ந்த யூடியூபர் சிக்கா மகன் அஷ்ரப் அலி, வயது இருபத்தி நான்கு என தெரியவந்தது. இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையில் தனிப்படை போலீசார் மதுரையில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை கைது செய்து புதுச்சேரி கொண்டு வந்தனர். அஷ்ரப் அலியின் மொபைல் போனை ஆய்வு செய்ததில் அவர் பல்வேறு பெண்களுக்கு ஆபாச வீடியோக்களை அனுப்பி தொந்தரவு செய்தது தெரியவந்தது. அஷ்ரப் அலியை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
திருப்பூரில் வங்கதேசத்தவர் பதுங்கியுள்ளனரா என்பதை கண்டறிய அனுப்பர்பாளையம் போலீசார் வெங்கமேடு பகுதியில் சோதனை நடத்தினர். அங்கு இருபத்தி ஒன்பது வயது தன்வீர் அகமது, அவரது மனைவி இருபத்தி இரண்டு வயது சோஹாசிம் ஆகியோரை சந்தேகத்தின் பேரில் விசாரிக்கையில் தம்பதி வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிந்தது. தம்பதியிடம் மேலும் விசாரிக்கையில் வங்கதேசத்தில் வசித்தபோது குடும்ப பிரச்சினை காரணமாக கணவர் தன்வீர் அகமதுவின் தந்தையை சோஹாசிம் கொலை செய்துவிட்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன் கணவருடன் திருப்பூர் தப்பி வந்துள்ளார். அங்கு தம்பதியினர் பனியன் ஆலையில் வேலை பார்த்தனர். கடந்த ஏழு மாதத்திற்கு முன்பு திருப்பூர் வீரபாண்டி பகுதியில் வசித்து வந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான மம்மூல் என்பவரின் உதவியுடன் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து புரோக்கர் மாரிமுத்து மூலம் ஆதார் அட்டை பெற்றது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து தன்வீர் அகமது, சோஹாசிம், மம்மூல் மற்றும் புரோக்கர் மாரிமுத்து ஆகியோர் கைது செய்யப்பட்டனர்.